சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகின்ற குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பிக்கின்றது. இந்த குரோதி வருடம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி பலன்களை வழங்குகின்றது என்பதை தெளிவாக பார்ப்போம். இடைக்காட்டு சித்தரினுடைய இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய வெண்பா எப்படி சொல்லுகிறார் என்றால், கோர குரோதி தண்ணீர் கொல்லை மிகும் கல்லறினால் பாரில் ஜனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அங்கே குறையுமே சொற்ப விலை உண்டு எனவே சொல் அப்படிங்கிறது அவருடைய பாடல், இந்த வருடத்தினுடைய பாடல். அதாவது கோர குரோதி என்று அடைமொழி கொடுத்து இந்த வருடத்தை சொல்கிறார். கோரம் என்றால் மிகவும் கொஞ்சம் கஷ்டம் என்றுதான் பொருள் இதுக்கு. அதனால இந்த வருஷம் கொஞ்சம் மக்களுக்கு சில கஷ்டங்கள் அதிகமாகவே இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கல்லறினால் பாரில் ஜனம் ஜனங்கள் பயமடைவார் அப்படிங்கிறது ஒரு வாக்கியம் சொல்லுகிறார். அதாவது திருடர்கள் மூலமாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு அதிகமான துன்புறுத்தல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. மேலும் கார் மிக்க அற்ப மழை பெய்யும், அதாவது நிறைய இடி இருக்கும், நிறைய மின்னல், காத்து அப்படின்னு நிறைய இருக்கும் விஷயங்கள், சூறாவளிலாம் நடக்கும். ஆனா மழை நல்லா வருமானா மழை தேவையானபடி மழை இருக்காது. அதே மாதிரி வந்து குறையுமே சொற்ப விலை அப்படிங்கிறார். அதாவது இந்த வருஷம் விளைச்சல் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் என்னும்படியான விஷயத்தை அவர் சொல்லுகின்றார் அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய வெண்பாவினுடைய பொருள். அதே மாதிரி இந்த வருடம் வந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான கந்தாய பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மக்களுக்கு விலைவாசி கொஞ்சம் உயர்வு உள்ளது அப்படிங்கிறதையும் அவர் தெளிவுபடுத்துகிறார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கந்தாய பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருடமும் எப்படியான நட்சத்திரங்கள், எப்படியான ராசிக்கு எப்படியான ஆதாய விரயங்கள் ஏற்படுகின்றது என்பதை சொல்லுவார். அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு எட்டு ஆதாயம், பதினான்கு விரயங்கள் ஏற்படுகின்றது. ஆதாய விரயங்கிறத வந்து விரயங்கிறத நீங்க சுப விரயமாகவும் ஏற்படுத்திக்கலாம். அதனால விரயம்னால செலவு செலவு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இது பொதுவான ஒரு விஷயம் இது.
ரிஷப ராசிக்கு ரெண்டு ஆதாயம் எட்டு விரயம். மிதுன ராசிக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம். கடக ராசிக்கு ஐந்து ஆதாயம் பதினோரு விரயம். சிம்ம ராசிக்கு இரண்டு ஆதாயம் பதினான்கு விரயம். கன்னி ராசிக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம். துலா ராசிக்கு இரண்டு ஆதாயம் எட்டு விரயம். விருச்சிக ராசிக்கு எட்டு ஆதாயம் பதினான்கு விரயம். தனுசு ராசிக்கு பதினொன்னு ஆதாயம் ஐந்து விரயம். மகர ராசிக்கு பதினான்கு ஆதாயம் பதினான்கு விரயம். கும்ப ராசிக்கு பதினான்கு ஆதாயம் பதினான்கு விரயம். மீன ராசிக்கு பதினொன்று ஆதாயம் ஐந்து விரயம். இந்த வருடம் அப்படிங்கிறத மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக நாற்பத்தி ஏழு ஆதாயம் எழுபத்தி ஓரு விரயங்கள் இந்த வருடம் ஏற்படுகின்றது. அதனால இந்த வருடம் அப்படிங்கிறது கொஞ்சம் விரயம் அதிகமாக இருக்கின்றதுனால விலைவாசிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிவபெருமானை வேண்டுவோம், நமக்கும் நல்ல ஒரு வாழ்வாதாரம் ஏற்பட வேண்டும், விலைவாசி குறைய வேண்டும், மக்கள்கள் அனைவரும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மிதுன ராசிக்கு குரோதி வருடத்தினுடைய பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்களை பத்தி பல தடவை சொல்லியிருக்கோம். நல்ல ஒரு அறிவாளியாக இருப்பார்கள், மதி யூகம் கொண்டவர்கள், சமயோஜித புத்தியை நன்கு பயன்படுத்தக்கூடியவர்கள். இவர்கள் வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு இவர்களுடைய புத்தி கூர்மை முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். எந்த இடத்திலுமே யாருடைய உதவி கூட கிடைக்கவில்லை என்றாலும் கூட ஒரு முன்னேற்றத்தை நோக்கி இவர் வளர்வதற்கு முக்கிய காரணம் இவர்களுடைய அறிவு அப்படின்னு சொன்னால் ஆச்சரியம் இல்லை. அதே மாதிரி இந்த குரோதி வருடம் மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களை நிறைய தருகின்றது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நாலாம் பாவத்திலே இருக்கக்கூடிய போகாதிபதியாக இருப்பவர் ராகு பகவான். அவர் நாலாம் பாவத்துல இருக்கார். பொதுவா நாலாம் பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் பரிபூர்ணமான நன்மைகளை தரும். நாலு பத்துங்கிறது ஒரு அது மாதிரி மென்மையான ஒரு அமைப்பு. பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த வருடம் மிதுன ராசிக்கு நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் நன்மையை வழங்குகிறார். அதே மாதிரி பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் போகாதிபதி. அதனால வேலை வாய்ப்புகளை பிரகாசமாக உறுதி செய்கின்றார். வெளிநாடு செல்லணும் அல்லது வெளி மாநிலம் செல்ல வேண்டும் அல்லது வெளிநாட்டிலே தான் நான் இருக்கின்றேன், எனக்கு சம்பள உயர்வு வேண்டும் அல்லது எனக்கு ஒரு நிரந்தரமான வருமானம் வேண்டும் அல்லது எனக்கு ஒரு வேலை வேணும், வேலையே கிடைக்கலை அப்படின்னு ஏதாவது வேலை சார்ந்த உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன அங்கலாய்ப்பு இருக்கின்றதோ அதையெல்லாம் பரிபூர்ணமாக நிவர்த்தி அடைவதற்கு இந்த குரோதி வருடம் கிரக சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது. அதே மாதிரி இன்னொரு நன்மைகள் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னன்னா, இந்த வருடம் முழுவதுமாகவே தான் இந்த ராகுவும் கேதுவும் பத்தாம் பாவத்திலும் நாலாம் பாவத்திலும் இருக்கின்றார். அது உங்களுக்கு நன்மைகள்.
மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்திலே ஒன்பதாம் பாவத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பிளஸ் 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 அப்படின்னு சொல்லிட்டே போலாம். இதுவரை அவர் வந்து அஷ்டமத்திலிருந்து படாத பாடு படுத்திட்டார் ஆல்ரெடி உங்களை. அதனால இதுக்கு மேல உங்களை ரொம்ப படுத்த மாட்டார். பல நன்மைகளையே மிதுன ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக அவர் வழங்குவார். அதனால சனி பகவான் ஒன்பதாம் பாவத்திலே இருக்கின்ற காரணம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து வெகு நாட்களாக தடங்கி இருந்தக்கூடிய செயல்கள் எல்லாம் உங்களுக்கு விறுவிறுப்பான முறையிலே தங்கு தடையின்றி உங்களுக்கு நடைபெறும், கைகூடும். உங்களுக்கு அதன் மூலமாக வெற்றியும் திருப்தியும் கைகூடும் இந்த சனி பகவானினுடைய சஞ்சாரத்தினாலே. அதே மாதிரி ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலே அவர் வந்து பதினொன்னாம் பாவத்திலே இருக்கின்றார். ஏழு பதினொன்னுங்கிற ஒரு அமைப்பு திருமண பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பு. அதனால திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் பரிபூர்ணமாக உள்ளது. அதனால யாராருக்கெல்லாம் திருமணம் நடைபெற வேண்டும், வெகு நாட்களாக திருமணம் நடைபெறாமல் இருக்கின்றார்களோ இந்த வருடம் இவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புள்ளது. குறிப்பா சொல்லணும்னா சித்திரை மாசம், வைகாசி மாசத்திலே அவங்களுக்கெல்லாம், அதாவது மே ஜூன், இந்த ஏப்ரல் மே ஜூன் இதுக்குள்ளே திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புள்ளது. மே மாதம் முதல் தேதியிலிருந்தே குரு பகவான் உங்களுடைய பதினோராம் வீட்டிலிருந்து பனிரெண்டாம் வீட்டுக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஏழு பனிரெண்டுங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சுப செலவுகளை தரக்கூடிய அமைப்பு. ஏழுங்கிறது திருமணம் சார்ந்தது, வாழ்க்கை துணைவர் சார்ந்தது. திருமணத்துக்குன்னு செலவு பண்றது அல்லது வாழ்க்கை துணைவரனுக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் வாங்குவது, இடம் வாங்குவது போன்ற ஏதாவது வாழ்க்கை துணைவருக்குன்னு ஏதாவது ஒரு உபகரணமான ஒரு சுப முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதனால தேவையற்ற செலவுகளை தவிர்க்கப்படுவதற்கு நல்ல சுப செலவுகளை நீங்கள் செய்யுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு நல்ல பலன்கள் பெற்றுத்தரப்படும். அதே மாதிரி வந்து இந்த வருடம் குறிப்பாக நீங்க வந்து மகாவிஷ்ணு ஆராதனை மிக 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 முக்கியம். மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லா சொல்லணும் அப்படின்னா புதன்கிழமையில பெருமாளை வணங்குங்கள். பெருமாளை வந்து என்னங்க புதன்கிழமை புதன்கிழமை நமக்கு வேலை இருக்குங்க அப்படின்னா ஒண்ணுமே வேணாம். எளிமையான மந்திரம், அவருக்கு உண்டான எட்டு எழுத்து மந்திரம், திரு எட்டு எழுத்து மந்திரம், அஷ்டாட்சர மந்திரம் என்று சொல்வார்கள். ஓம் நமோ நாராயணா, எளிமையான மந்திரம். இதை உங்களால எவ்வளவு முடியுமோ, எந்த இடத்துல முடியுமோ அந்த சமயத்துல இந்த நான் எட்டு எழுத்து மந்திரமான இந்த ஓம் நமோ நாராயணா என்னும் மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் செய்யுங்கள். பரிபூர்ணமான அனுகிரகம், அவருடைய அனுகிரகத்தினாலே உங்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்கள், வாழ்வாதாரத்திலே நல்ல செழுமைகள் நிச்சயமாக ஏற்படும். அதேமாதிரி குரு பகவான் அவருடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய முக்கியமான நான்காம் பாவத்தை பார்க்கின்றான். அதே மாதிரி வந்து திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது குரு பகவானினுடைய பயிற்சியினாலே மிதுன ராசிக்காரங்களுக்கு. அதனால இந்த வருடம் குரோத குரோதி வருடம்.
அதனால இந்த வருடம் குரோதி வருடம் மிதுன ராசிக்காரங்களுக்கு பல நன்மைகளை பரிபூர்ணமாக வழங்கவிருக்கின்றது. குறிப்பாக பெருமாளை மகாவிஷ்ணுவை வணங்கி வந்தார்களேயானால் நன்மைகளை அதிகமாக பெறுவார்கள். சிவாய நமக.